வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. வீட்டில் யாராவது இறந்து விட்டால் நிறைய சடங்குகளை செய்து அவர்களை பெரியவருடன் சேர்த்து வைப்பது வழக்கம். அப்போதுதான் அவர்கள் ஆன்மா சாந்தி அடையும் என்பார்கள். அந்த பதிமூன்று நாட்களில் வீட்டில் செய்யும் சாக்கியத்தால் அவர்கள் படிப்படியாக விண்ணுலகை அடைவார்கள் என்று சொல்வார்கள். ஆன்மா நம் உடலை விட்டு செல்லும் போது என்னென்ன நடக்கும் என்பதை கருட புராணத்தை படித்தாலே நமக்கு புரிந்துவிடும். இறந்தவர்களின் ஞாபகமாக சில பொருட்களை அந்த குடும்பத்தினர் பத்திரமாக வைத்திருப்பார்கள். ஆனால் இறந்தவர்களின் பொருட்களில் குறிப்பிட்ட இந்த நான்கு பொருட்களை வீட்டில் வைக்கவே கூடாது என்கிறது சாஸ்திரம். அது என்னென்ன பொருள் என்று இப்போது நாம் விரிவாக பார்ப்போம். நீங்கள் இன்னும் நம்ம astro tamil channel subscribe பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. இறந்தவர்களின் பொருட்களில் இந்த நான்கு பொருட்களை வீட்டில் வைத்தால் வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் வீட்டில் இறந்தவர்களின் சில பொருட்களை வீட்டில் வைத்திருப்பதாலும் இந்த பிரச்சனைகள் எழும் என்கிறது ஜோதிடம். அந்த குறிப்பிட்ட பொருட்களை நீங்கள் வீட்டிலிருந்து தூக்கி எறிவதன் மூலம் கட்டாய பிரச்சனைகள் ஏதும் இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் வாழ முடியும். அந்த பொருட்களை எரிக்கவோ அல்லது நீர்நிலைகளில் போட்டு விட்டு வர வேண்டும். அதுபோல் இறந்தவர்களின் பொருட்களை பிறர் அணியவே கூடாது. அதிலும் அவர்களுடைய உடை அணிகலன்களை கட்டாயம் அணியக்கூடாது. இறந்தவர்களின் காலணிகள், கை கடிகாரங்கள் என்று எந்த பொருட்களையும் நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. ஒருவேளை தங்கமாக இருந்தால் அதை கடையில் கொடுத்து உருக்கி அதிலிருந்து வேறு புதிய நகைகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் அப்படியே அவர்கள் அணிந்ததை கட்டாயம் நீங்கள் அணியக்கூடாது. எல்லாவற்றிலும் முக்கியமானது இறந்தவர்களின் பாய், பெட்ஷீட், தலையணைகளை கட்டாயம் நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. இறந்தவர்களை புதைக்கவோ எரிக்கவோ கொண்டு சென்றவுடன் அவர்களை படுக்க வைத்திருந்த பாய் தலையணைகளை குப்பையில் போட்டு விடுவதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த தலையணைகளையோ பாய்களையோ நாம் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளவே கூடாது. அந்த பொருட்களை எரிப்பதோ நீர்நிலைகளை கொண்டு போய் போட்டுவிடவோ வேண்டும். அதை அப்படியே வீட்டில் வைத்திருந்தால் தீய சக்தியின் தாக்கம் கட்டாயம் அதிகரிக்கும். அதனால் தான் இறந்தவுடன் அவர்கள் செய்ய வேண்டிய சாக்கியங்களை செய்து முடித்தல் என்பது அவசியமான ஒன்றும் கூட. இதில் எந்த ஒரு குறையும் நாம் கட்டாயம் வைக்கக்கூடாது. இறந்தவர்களின் உடலை எந்த சேதாரமும் இல்லாமல் நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்து வேண்டும். அதுபோல் சாவு வீட்டில் சண்டை சச்சரவுகள் செய்வது பாவம் வந்து சேரும். இறந்த நாள் முதல் பதிமூன்று நாட்களுக்கு அசைவ உணவுகளை கண்டிப்பாக உண்ணவே கூடாது. கொள்ளி வைத்தவர் வாழை இலையில் தான் சாப்பிட வேண்டும், தட்டில் சாப்பிடவே கூடாது. இப்படி ஏகப்பட்ட சம்பிரதாயங்கள் அவரவர் குடும்ப வழக்கப்படியே உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.